நல்லா தெரியும்.
அவன் நடிக்க
எனக்கு நல்லா தெரியும்.
என்னடாச்சு என்னடாச்சு? எந்திரி எந்திரி, ஒண்ணும் இல்ல, எந்திரி. இருடா, இருடா, வாடா, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
ராணுவ எது வேணும்னே பண்றா, எது வேணும்னே பண்ண மாட்டான்றது தெரிய மாட்டேங்குது.
சரிம்மா.
வணக்கம் மக்களே. இன்றைக்கோட டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா bigg boss வந்து ரெண்டு டீமாக பிரித்து ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப டென்த் வீக் ஆயிடுச்சு, கொஞ்சம் கடினமாக டாஸ்க் வைக்கணும் அப்படிங்கிறக்காக வந்து பார்த்திங்கன்னா டாஸ்க் வைக்கிறாங்க. அந்த டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பன்னெண்டு பேர் இருக்கனால ஒரு டீம் சிக்ஸ் ஆறு பேர், இன்னொரு டீம் ஆறு பேர் பிரிகிறாங்க. அந்த டீமில் என்ன அப்படின்னா ஒரு மூணு பேர் வந்து பார்த்திங்கன்னா கல்லை வந்து இது காப்பாற்றுறாங்க. மீதி கல்லை வந்து எடுக்கிறவங்கள வந்து ஹோல்ட் பண்ணி தடுக்கிற மாதிரி நிற்கிறாங்க. இதில் வந்து என்னாச்சு அப்படின்னா பவித்ரா ஜெஃப்ரி இருக்கிற குரூ டீமில் வந்து பார்த்திங்கன்னா ராணவ் போய் வந்து அந்த கல் எடுக்க த இது பண்ணுறாங்க. அதுக்கு வந்து ஜெஃப்ரி போய் வந்து த இது பண்ணும்போது தெரியாமல் அது மேலே விழுந்துடுறாங்க. ஆனால் வந்து நம்மளுக்கே அந்த வீடியோவில் பார்க்கும்போதே தெரியுது, அந்த அந்த ப்ரொமோவில் ஜெஃப்ரி வந்து இப்போ ராணுவ மேலே இதான மாதிரி தெரியல. ஆனால் பட் வந்து ஏதோ சம்டைமில் இடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் மேலே வந்து ராணுவுக்கு வந்து ராணுவுக்கு வந்து பட்டிருக்கு. ஆனால் அது வந்து என்ன அந்த ராணுவ பட்டு ரொம்ப வலியோட தான் துடிக்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க அந்த கேம் ஆடும்போது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜெ ராணா வந்து முடியல அப்படின்னு இது பண்ணும்போது ஜெஃப்ரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ நடிக்கிற நடிக்கிற நான் அங்கே படவே இல்லை, அவன் நடிக்கிறான் நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொல்லி ஜெஃப்ரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சௌந்தர்யம் கத்துறாங்க, ஆமாம் அவன் நடிக்கிறான் அப்படிங்கிறான். அஞ்சிதா அஞ்சிதாவும் அப்படி தான் இன்னொரு பக்கம் வந்து ஆமாம் அவன் நடிக்கிறான், அவனை நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு சொல்லி அஞ்சிதா சொல்கிறாங்க. இது எல்லாமே பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் ஒரு இது பரபரப்பாக பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ராணா வந்து அந்த இடத்துல வலியோட துடிக்கிறாங்க. அந்த ஒரு இன்ஜுரி ஆன மாதிரி வலி துடிக்கும்போது ஷோல்டர் இறங்கிருச்சு போல். அருண் வந்து காப்பாற்றுறாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து அருண் வந்து ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்காக தான் இருந்திருக்காங்க. அங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு ராணா அப்படின்னு கேட்குறாங்க. அவனால் பதிலே சொல்ல முடியல. உடனே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போகும்போதும் கூட வந்து பார்த்திங்கன்னா யாருமே நம்பலை. ஜெஃப்ரி வந்து கத்துறான், அவனை தூக்கிட்டு போகாத, அவனுக்கு ஒன்றுமே ஆகலை, நடிக்கிறான் நடிக்கிறாங்கிறாங்க. சௌந்தரி ரொம்ப சவுண்டாக ஆமாம் ராணை வந்து எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கிறான், விளையாட்டு கொண்டு நடிக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னு கேட்காம அருண் வந்து கூப்பிட்டு போகிறாங்க. அப்படி கூப்பிட்டு போயிட்டு எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது எல்லாம் சொல்கிறாங்க அவனை கூட்டிகிட்டு போகவே தேவையில்லை அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது பிக் பாஸுக்கே கடுப்பாயிருச்சு. ஒருத்தன் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா என்னாச்சு அப்படின்னு பேசாமல் அவன் நடிக்கிறான் நடிக்கிறானே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சொல்கிறாரு, ராணா வந்து மருத்துவமனைக்கு இது பண்ணியிருக்காங்க, அழைத்து சென்றிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் தெரியுது, ஓ ரொம்ப அடிபட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜெஃப்ரி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதட்டமாக பார்க்குறாங்க. அஞ்சு தான் பார்க்குறாங்க. அஞ்சு தான் விஷால் ஒரு இடத்துலேருந்து நின்று பார்க்குறாங்க. பார்த்திங்கன்னா ஜாக்லின் வந்து வாயை வாயை திறக்கிறாங்க, என்னடா ஆச்சு, என்ன உண்மையாலுமே ஏதோ ஆயிரு போச்சாட்டிருக்குது அப்படின்னு. அப்போ தான் வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஒரு மாதிரி பயமாகுது, ஓ ரொம்ப அடிபட்டுருச்சாட்டிருக்கு அப்படின்ட்டு. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா ஒரு மனிதநேயமே யாருக்குமே இல்லை அப்படிங்கிறது தெரியுது. இங் இது மூலமாக உங்களுக்கு என்ன தெரியுதோ உங்கள் கமெண்ட்ஸ் பேக்கில் இது பண்ணுங்கள். ஏன்னா அருண் வந்து ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்காக மற்றவங்களாம் வந்து எப்படி நடந்திருக்காங்க அப்படிங்கிறதையும், அதே மாதிரி இந்த டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடுமையாக தான் இருக்கும் போல். ஏன்னா எல்லாருமே வேணும்னு பண்ண மாட்டாங்க ஜெஃப்ரிலாம். பட் வந்து என்னமோ சம்டைமில் ஆயிடுச்சு ஒருத்தருக்கு ஆச்சு அப்படின்னா அவங்க அது என்னென்ன பார்க்கணும், அந்த இடத்துல வந்து கத்தக்கூடாது, நடிக்கிறேன் நடிக்கிறேன் அப்படின்னு. அந்த நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்துக்கும் ஒரு எச்சாக தான் மனசு வலியாக இருக்கும். ஸோ உங்கள் கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.